மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் வெளிவிவகார பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் இதில் பங்கேற்றிருந்தனர். மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகள் எதிர்நோக்கும் சவால்கள், சட்டவிரோத மண் அகழ்வு, மேய்ச்சல் தரை விவகாரம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
அஹ், உண்மையிலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை பொறுத்தளவிலே ஒரு கூட்டம் நடந்த கூட்டம் நடந்தது கூட்டத்தில் நடந்த விடயங்கள் எல்லாம் அஹ், திருப்தி அடையக்கூடிய வகையில் இருந்தது. அஹ், ஆனால் எல்லாத்துக்கும் பாப்பம் செய்வோம் என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. முதலாவது கூட்டம், அஹ், கூட்டத்தை பற்றி புள்ளையாக சொல்றதுக்கு எதுவும் இல்லை. கூட்டம் நடந்து முடிந்திருக்கு.
மட்டக்களப்பு மாவட்ட காணி பிரச்சனை தொடர்பாக நீங்கள் எவ்வாறான பிரச்சனை முன்வைப்பீங்க?
அது ஏராளமான பிரச்சனை பற்றி பேசியிருக்கு.
நெல் கொள்கனவு சம்பந்தமாக பிரதானமான பிரச்சனை என்ன சொன்னால் வந்து நெல் சந்தைப்படுத்தல் சபை சரியான வகையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயங்குறது இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்படும். இப்போ இந்த அடிப்படையில் எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. நாங்கள் தேசிய ரீதியாக நெல் கொள் சந்தைப்படுத்தல் சபையை நாங்கள் நாங்கள் சீரமைத்துக் கொண்டு வரைக்குள்ள அந்த ஒரு ஒரு சீரமைப்போடு சேர்த்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக சீரமைக்கப்படணும் என்ற விடயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். ஆகவே இவ்வளவு காலமும் புறக்கணிக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலை இருந்திருக்கும் என்று சொன்னால் எங்களோட ஒட்டுமொத்த தேசிய ரீதியான வேலை திட்டத்துக்குள்ள இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டம் உள்வாங்கப்படும் என்றதில் எந்த விதமான ஐயமும் நாங்கள் ஒரு சரியான திட்டமிடல் மூலமாக, சரியான வ- வள பங்கீடு மூலமாக நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் வெற்றிகரமாக வெற்றி நடாத்த முடியும் என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அறுவடை நாட்காட்டி தொடர்பான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். நாங்கள் இந்த விடயம், அதாவது அடுத்த பெரும்போகத்திற்கு முன்னர் நாங்கள் இந்த விடயத்திற்கான ஒரு நிரந்தர தீர்வினை எட்டிக்கொள்ள முடியுமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. நாங்கள் இது தொடர்பாக நிச்சயமாக நாங்கள் பேச கடமைப்பட்டிருக்கிறோம்.